So இப்போ இந்த சம்ல நமக்கு A plus B equal to forty five degree கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே நம்ம டேர்ன் எடுக்கணும். ஏன்னா நிரூபிக்கிறதுல நமக்கு என்ன இருக்கு, டேர்ன் தான் இருக்கு. So tan A plus B equal to tan forty five degree. So நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், tan alpha plus beta. Formula என்னது? Tan alpha plus tan beta by one minus tan alpha into tan beta. So அந்த ஃபார்முலா அப்படியே இதை நம்ம மாற்றணும்னா tan A, so ஆல்ஃபாக்கு பதிலாக நமக்கு ஏ இருக்கு, பீட்டாக்கு பதிலாக B, plus tan B by one minus tan A into tan B. So tan forty five degree value நமக்கு என்னது, ஒன். இப்போ இந்த டிவைட்ல இருக்கிறத நம்ம இன்ட்ல கொண்டு போனோம்னா ஸோ ஒன்னால் எதை மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு அதுதான் வரும். அப்போ tan A plus tan B equal to one minus tan A into tan B. இப்போ இந்த ரெண்டு சைடு நம்ம என்ன செய்யணும், ஒன் ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணோம்னா one plus tan A plus tan B equal to so one minus tan A tan B plus one. இப்போ இந்த minus tan A tan B இருக்கா, இது நம்ம இந்த சைடு கொண்டு வந்துடலாம். So one plus tan A plus tan B plus tan A into tan B equal to என்னது, ஒன் plus one. இப்போ இப்போ நம்ம இதுலேருந்து ஸோ இந்த ஒன் plus tan ஏவை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இங்கே ஒரு tan B இருக்கு, இங்கே ஒரு tan B இருக்கு. ஸோ tan பியை நம்ம வெளியில எடுத்துட்டோம்னா ஒன் plus tan A இருக்கும் equal to two. இப்போ இதே இதே நம்ம சேர்த்து எழுதிட்டோம்னா ஒன் plus tan A, அப்போ நமக்கு இங்கே என்ன இருக்கு, ஒன் இருக்குன்னு அர்த்தம். So one plus tan B equal to two.
நம்ம நிரூபிக்க வேண்டியது என்னது? One plus tan A into one plus tan B equal to two. So நம்ம அதே மாதிரி தான் one plus tan A into one plus tan B equal to டூன்னு நிரூபிக்கப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து நாலின் மடங்கு அப்படின்னு நிரூபிக்கணும். இப்போ நம்ம கொடுத்துருக்கிறதுல one plus tan one degree, one plus tan two degree, one plus tan three degree. So இப்படியே போயிட்டே நமக்கு என்ன செய்யுது? One plus tan forty four டிகிரின்னு இருக்கு. இப்போ நமக்கு ஸோ டேர்ன் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரினா நமக்கு என்னது? ஒன். அப்போ ஃபஸ்ட்டு இதை நம்ம எழுதணும் பார்த்தீங்கன்னா one plus tan one degree. இப்போ நமக்கு இங்கே ஒரு டிகிரி இருக்கு. இதோட நம்ம எத்தனை டிகிரி ஆட் பண்ணால் நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கிடைக்கும்? So one plus tan forty four degree. அப்போ தான் இந்த forty four degree plus one degree நமக்கு என்னது? Forty five degree. Tan forty five டிகிரினா தான் நமக்கு என்னது? ஒன்னுன்னு வரும். ஸோ அதே மாதிரி தான் next one plus tan two degree அப்படின்னா one plus tan forty three degree. So one plus tan three degree, one plus tan forty two degree. So இதே மாதிரி போயிட்டே நமக்கு என்ன வரும்? One plus tan twenty degree அப்படின்னா one plus tan twenty five degree. அல்லது இதை விட இன்னும் ஷார்ட்டாக அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் டிகிரின்னு எடுத்துக்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி. ஸோ அடுத்தது one plus tan twenty two degree, one plus tan twenty three degree. So அவ்வளோதான். இதோட நம்ம ஸ்டாப் பண்ணணும். அப்படி இல்லாட்டி நமக்கு ரிப்பீட்டடாக என்ன செய்யும்? இதே தான் நம்ம சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். அதாவது அடுத்தது டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னா டுவெண்ட்டி டூ. ஸோ அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னா டுவெண்ட்டி ஒன். ஸோ இது நமக்கு மாற்றி மாறி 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 வந்துட்டே இருக்கும். ஸோ இப்போ இதோட ஸ்டாப் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இந்த இது சேர்ந்து நமக்கு என்னது? ஒரு டேர்ன் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி.
ஸோ அப்போ நமக்கு ஏற்கனவே நமக்கு இங்கே என்ன இருக்கு? ஒன். ஸோ ஒன் பிளஸ் அதாவது இந்த டேர்ன் ஒன் டிகிரியும் டேர்ன் ஃபார்ட்டி ஃபோர் டிகிரி நம்ம பார்த்த மாதிரி turn forty five degree. So turn forty five டிகிரினா one. இப்போ இது ஒன். ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி தான். இப்போ ஒன் பிளஸ் இங்கே turn two degree turn forty three degree, இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் நமக்கு என்ன வரும்? Turn forty five degree. So one. So next one plus one. இப்படியே நமக்கு இதே மாதிரி என்ன செய்யும்? ஒன் பிளஸ் ஒன்னு லாஸ்ட் வரைக்கும் வரும். ஏன்னா இங்கே one one. So one plus turn twenty two degree turn twenty three degree என்ன வரும்? Turn forty five degree. So one plus one. இப்போ நமக்கு two into two into two into so two. இப்போ இந்த டூ வந்து நமக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டைம்ஸ் இருக்கும். ஏன்னா நமக்கு இங்கே லாஸ்ட்டாக முடிகிறது என்னது? Turn twenty two. So இதுக்கப்புறம் நம்ம வந்து எழுதக்கூடாது. ஏன்னா நம்ம நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி twenty three twenty two twenty four twenty one twenty five twenty. So திரும்ப ரிப்பீட்டடாக இந்த ரிவர்ஸ் ப்ராசஸே தான் வரும். நம்பர் மட்டும் இப்படி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ இங்கே வந்து நமக்கு என்ன இருக்கு? Twenty one twenty four. So அதே தான் நமக்கு ரிவர்ஸில் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஒன். அதனால் லாஸ்ட் ஸ்டெப்பு நம்ம இது வரைக்கும் ஸ்டாப் பண்ணிடலாம். அப்போ நமக்கு என்னது? டுவெண்ட்டி டூ டைம்ஸ் என்னவாகும்? டூ வந்து வரும். ஸோ டுவெண்ட்டி டூ டைம்ஸ்னா என். ஸோ பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? என் டைம்ஸ் சொல்லுவோமா? அப்போ டூ வந்து நமக்கு என்னது? என் டைம்ஸ். இந்த என் டைம்ஸ்ங்கிறது என்னது? இங்கே டுவெண்ட்டி டூ. ஸோ இப்போ டூ பவர் டுவெண்ட்டி டூ. இப்போ இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா two power two the whole power eleven. ஏன்னா லெவன் உள்ள கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா டுவெண்ட்டி டூ வரும். ஸோ இப்போ இந்த டூ ஸ்கொயர்டை நம்ம மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? Four power eleven. So அப்போ இது நமக்கு என்னது? நாலின் மடங்கா இருக்குது. நாலின் மடங்கு என நிரூபிக்கப்பட்டது.